Arunaiexpress நேயர்களுக்கு arunaiexpress சார்பாகவும் ரோட்டரி கிளப் சார்பாகவும் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நம்ம ரோட்டரி கிளப் சார்பாக இன்னைக்கு திருவண்ணாமலையில் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக வினா விடை கேட்டுட்டு வராங்க. அந்த நிகழ்ச்சியை இன்னைக்கு நடத்த போகிறோம். வாங்க, குடியரசு தினத்தை பற்றி மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு விழிப்புணர்வு இருக்குன்னு பார்ப்போம்.
வணக்கம். எழுபத்தி ஆறாவது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இந்த இந்திய குடியரசு தின விழா நிகழ்ச்சியை ஒட்டி ரோட்டரி மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தொன்னு, ரோட்டரி மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தொன்னுங்கிறது திருவள்ளூர்ல ஆரம்பிச்சு திருப்பத்தூர் வரைக்கும் இருக்கக்கூடிய வருவாய் மாவட்டங்கள் ஏழு மாவட்டங்களை உள்ளடக்கியது. கிட்டத்தட்ட நாலாயிரம் ரோட்டரி உறுப்பினர்கள் இந்த ரோட்டரி மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தொன்னுல இருக்கிறாங்க. இந்த ரோட்டரி மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தொன்னுல இன்னைக்கு எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவை எல்லா சங்கங்களும் சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல ஆறு மையங்கள்ல நாங்க வந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வினாடி வினா நிகழ்ச்சிகளை வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த முயற்சி எதற்காக அப்படிங்கிறது என்னன்னா, வெறும் கொண்டாட்டமாக மட்டும் இல்லாமல் நம்முடைய இந்திய திருநாட்டினுடைய அந்த சுதந்திர தின வரலாற்றை தெரிஞ்சுக்கணும், ஒரு சில விஷயங்களாவது நமக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக பொதுமக்கள்கிட்ட இந்த வினாடி வினா நிகழ்ச்சியை நடத்துறதுக்கான ஏற்பாடு பண்ணி எல்லா இடங்களையும் நடந்துகிட்டு இருக்கிறது. விழிப்புணர்வு விஷயம் நடந்துகிட்டு இருக்கிறது. அதில் ஒரு பகுதியாக திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய பதினோரு ரோட்டரி சங்கங்களும் சேர்ந்து இன்னைக்கு திருவண்ணாமலையில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ரோட்டரி இந்த தேசத்தினுடைய வளர்ச்சியில், தேசத்தினுடைய முன்னேற்றத்தில், இந்த மக்களுக்கான சேவையில் என்றைக்கும் முன்னாடி இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத இந்த நேரத்தில் சொல்லி எல்லோருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் ஒரு சிட்டிசனாக இருக்கிறதுல பெருமை கொள்கிறேன் அப்படின்னா நீங்கள் எதை சொல்லுவீங்க?
நம்முடைய முன்னோர்கள் வந்து இந்த நாட்டுக்காக அரும்பாடுபட்டு பல இன்னல்களை சந்தித்து உயிர்த்தியாகங்களை பண்ணி நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. இந்த நாட்டில் வந்து நான் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன். என்னுடைய என்ன சொல்கிறேன்னாக்கா, நான் வந்து எந்த விதமான இன்னலுக்கு ஆளாகாமல் சந்தோஷமாக சுயமாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன். எனக்கு எந்த விதமான நாட்டில் வந்து வாழறதுக்கு எந்த விதமான சங்கடங்களும் இல்லை. நான் ஹாப்பியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். இந்த நாடு மக்கள் நல்லா சந்தோஷமாக வாழ்கிறாங்க. அதுக்கு வந்து இந்த குடியரசு தினத்தை முன்னிட்டு நமக்கு சு சுதந்திரம் கொடுத்த முன்னோர்களை வந்து வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சனால சுதந்திர தினமாக கொண்டாடுறோம். ஸோ இப்போ இன்னைக்கு வந்து குடியரசு தினம். குடியரசு தினம்னா என்ன சார்?
அதாவது சுதந்திர தினம் வந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல ஆகஸ்ட் பிப்டீன்த் அன்னைக்கு நமக்கு கிடைக்கப்பட்ட வந்து சுதந்திரம். அந்த சுதந்திரங்கள் நமக்கு கிடைக்கப்பட்ட பிறகு நம்ம வந்து ஆங்கிலேயருடைய இருநூறு ஆண்டு காலமா ஆங்கிலேயருக்கு அடிமைப்பட்டு கிடந்தோம் இல்லையா? நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல வந்து இந்தியன் ஆக்ட் வந்து ஆக்சுவலா ஆரம்பிக்கப்பட்டது. நமக்கு இந்தியாவுக்காக ஆக்ட் வந்து ஆங்கிலேயர்களால் ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஆக்டை நம்ம வந்து மறு சீர்திருத்தம் செய்யறதுக்காக நைன்டீன் ஃபார்ட்டி நைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய தலைமையில வேற ஒரு மசோதா ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. அந்த மசோதாவின் விளைவாதான் நம்ம வந்து நைன்டீன் பிப்டில இப்படிப்பட்ட சுதந்திரத்துக்குள்ள நம்ம வந்திருக்கோம். அதாவது மக்களை மக்களை மக்களால் மக்களுக்காக அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய வகையில நமக்கான ஒரு ஜனநாயகம், நமக்கான ஒரு குடியாட்சி, அதை வந்து சுதந்திரமா இன்னைக்கு இருக்கிறோம்னு சொல்லி சொன்னா நம்மளுடைய குடியாட்சி, நம்மளுடைய மக்களாட்சி, நம்மளுடைய ஜனநாயகம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியும். Thank you, thank you very much.
சுதந்திர தினத்திற்கும் குடியரசு தினத்துக்கும் என்ன வித்தியாசம்?
சுதந்திர தினம் என்பது அடிமைப்பட்டு கிடந்த இந்தியா ஆங்கிலேயர்களிடமிருந்து விடுதலை பெற்ற நாள். அதுக்கு வந்து கொடி நம்ம ஆஹ், கீழே இருந்து மேலே ஏற்றுவோம், ஆயிஸ்டிங்னு பேர் அதுக்கு. ஆஹ், குடியரசு தினம் என்பது சுதந்திரம் பெற்றும் நமக்கு நாமே நம்ம சட்டத்திட்டங்களை இந்திய இந்தியன் கான்ஸ்டியூஷன் நம்ம ஏற்று அறிவிக்கப்பட்ட நாள். ஆஹ், இதுக்கு அதில் வந்து கொடியை வந்து நம்ம கட்டி மேலே ஏற்றிட்டு அதுக்கப்புறம் அதை அவிழ்த்து விடுவோம். ஃபர்லிங் பேர், flag furling. The difference between the Independence Day and Republic Day is flag hoisting and flag unfurling.
உங்க பேரு, என்ன ஊரு?
நிரோஷா, என்பது திருவண்ணாமலை.
திஹாஸ்ரீ, திருவண்ணாமலை.
இன்னைக்கு வந்து என்ன தினம்?
தேசிய கொடி தினம்.
குடியரசு தினம்.
Doctor A P J Abdul Kalam sir தெரியுங்களா?
தெரியும்.
அவரு குடியரசுத் தலைவரா எத்தனை ஆண்டுகள் இந்தியாவுக்கு பணிபுரிஞ்சாரு?
கவுஸ்கான், திருவண்ணாமலை.
ஆ ஓகே. இன்னைக்கு வந்து எழுபத்தி ஆறாவது குடியரசு தினம். குடியரசு தினம் எதுக்காக கொண்டாடுறாங்க? முதல் குடியரசுத் தலைவர் யாரு?
ராஜேந்திர டாக்டர் ராஜேந்திர பிரசாத் குடியரசுத் தலைவர். முடியாட்சியிலிருந்து குடியரசு ஆட்சி ஆனதால் இந்த குடியாட்சி.
உங்க பேரு, என்ன ஊரு, நீங்க என்ன பண்றீங்க?
என் பேர் கௌசல்யா. நான் நகராட்சி மேல்நிலை பள்ளியில் படிக்கிறேன். நான் லெவன்த்து பயோமேக்ஸ் குரூப்பில் படிக்கிறேன்.
ஓகே. இன்னைக்கு வந்து எழுபத்தி ஆறாவது குடியரசு தினம். இப்போ கரண்டா நம்ம நாட்டோட குடியரசுத் தலைவர் யாரு?
திரௌபதி முர்மு.
என்ன ஊரு?
என்னோட நேம் வந்து ஆரோக்கிய அல்மா. நான் திருவண்ணாமலை தான் சார்.
Okay ma'am. இன்னைக்கு வந்து எல்லாரும் ஒரு தினமா கொண்டாடப்பட்டு வருது. என்ன தினம், எத்தனாவது வருஷமா கொண்டாடப்பட்டு வராங்க?
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடியரசு தின விழா சார். நம்மளுடைய நா- நாட்டுக்கு வந்து எழுபத்தேழாவது குடியரசு தினமாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம் சார். இப்போது
குடியரசுத் தலைவர் யாரு?
நம்ம இந்தியாவுடைய மாண்புமிகு ம், குடியரசுத் தலைவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மேதகு திரௌபதி முனி.
ரோட்டரி கிளப் அப்படின்னு ஒரு சங்கம் இருக்கு நம்ம ஊர்ல. அது என்ன, அதை பத்தி உங்களுக்கு ஏதாச்சும்?
ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போலியோ அப்படின்றது வந்து அவங்க மூலியமாக தான் வந்து ஒழிக்கப்பட்டது சார். ஸோ இன்ன வரைக்கும் அவங்க நல்லபடியாக நாட்டுக்கு வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க சார்.
சார், என்னோட பேர் ஜெனிஃபர். நான் வந்து மதுராம்பட்டி என்னோட சொந்த ஊர். நான் இங்கே வேலைக்காக திருவண்ணாமலையில் இருக்கேன் சார். நான்
இன்னைக்கு வந்து ஒரு தினமா கொண்டாடப்பட்டு வருது. அது என்ன தினம், எத்தனாவது வருஷம் கொண்டாடப்பட்டு வராங்க?
இன்னைக்கு வந்து நம்மளோட இந்திய நாட்டோட குடியரசு தின விழாவை சிறப்பிக்கிறோம் நம்ம. இது எழுபத்தி ஆறாவது வருஷம் குடியரசு தின விழா நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம்.
போலியோ தெரியுங்கல்ல, அது ஒரு இயக்கம் தான் ஒழிச்சது. அது என்ன இயக்கம்?
ரோட்டரி கிளப் இயக்கம் தான் போலியோ ஒழிச்சது சார்.
நம்ம இந்தியாவோட முதல் குடியரசுத் தலைவர் யாரு?
இந்தியாவினுடைய முதல் குடியரசுத் தலைவருங்க ராஜேந்திர பிரசாத்.
எதனால இன்னைக்கு குடியரசு தினம் கொண்டாடப்படுது?
குடியரசு குடியரசு தின விழா வந்து இன்னைக்கு எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா கொண்டாடி மகிழ்கின்றோம். நாம் சுதந்திரம் அடைந்து சுதந்திரத்திற்கும் குடியரசுக்கும் ஒரு வேறுபாடு என்னவென்றால், சுதந்திர தினம் என்பது நாம் அந்நியர்களிடமிருந்து விடுதலை பெற்றோம், ஆனால் முழுமையாக விடுதலை பெறவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு முழுமையாக நாம் குடியரசு தினத்தை சுவாசிக்கின்ற நாள் தான் இந்த குடியரசு தின விழா. இந்த விழாவிலே அனைவருக்கும் எனது குடியரசு தின விழாவை குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு என்ன தினம்?
குடியரசு தினம்.
முதல் குடியரசுத் தலைவர் யாரு இந்தியாவோட?
டாக்டர் ராஜேந்திர பிரசாத்.
தேவ என் பேர் தேவேந்திரன். நான் இந்த ஊர் தான், திருவண்ணாமலையில தான்.
இன்னைக்கு வந்து குடியரசு தினம். நம்ம தமிழ்நாட்டுல இருந்து முதல் குடியரசுத் தலைவர் யாரு?
வெங்கட்ராமன்.
வணக்கம் சார், உங்க பேரு, என்ன ஊரு?
குளக்கருவாடு சார்.
என்ன பேரு?
சேகர்.
ஓகே, இன்னைக்கு வந்து எழுபத்தி ஆறாவது குடியரசு தினம்.
குளக்கரவாடி. ஆமாங்க.
முதல் முதல்ல குடியரசு தினம் கொண்டாடப்பட்ட ஆண்டு எது?
ஐம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
நான் டி சாருலதா, திருவண்ணாமலை.
ஆ ஓகே. சுதந்திர தினம், குடியரசு தினம் ரெண்டு நம்ம நாட்டில் கொண்டாடப்பட்டு வருது. என்ன இன்னைக்கு எந்த டேட்ல கொண்டாடிட்டு வராங்க?
இண்டிபெண்டன்ஸ் டே வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன், ரிபப்ளிக் டே வந்து ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ்.
என் பேர் பூங்கொடி. நான் வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன். திருவண்ணாமலையே தான்.
இன்னைக்கு என்ன நாள்?
குடியரசு தினம்.
குடியரசு தினம். எந்த ஆண்டிலிருந்து குடியரசு தினம் கொண்டாடப்பட்டு வருது?
எப்படி சொல்கிறது, எழுபத் எழுபத்தாறு ஆண்டு ஆகுது குடியரசு தினம் குடியரசு தினம் கண்டு.
எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு அண்ணா நுழைவாயில் ரோட்டரி கிளப் சார்பாக நடத்தப்பட்ட வினாவிடை நாம் வெற்றிகரமாக நிறைவடைந்தது. இதுபோன்று பல நற்பணிகளை செய்து கொண்டு வரும் ரோட்டரி கிளப்புக்கு மிக்க நன்றி. அனைவருக்கும் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.